உட்பட்ட பகுதி. ஏற்கனவே ரெண்டு மூணு மீட்டிங் போட்டு மாமன்ற உறுப்பினர் ஏற்கனவே சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். நம்ம வந்து குடிநீர் வந்து முப்பத்தஞ்சு டேங்க் மூலமாக சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம மண்டல மீட்டிங்கில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு ஒரு சில இடத்துல பிரச்சனை, சிறு பிரச்சனை இருக்கனால மாற்றி மாற்றி அந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கனால ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. நம்மகிட்ட வந்து யூசிஎஸ், அதாவது அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து தூத்துக்குடியில் ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ வெறும் ஒரு அஞ்சு வார்டில் தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள், அப்போதைய துணை முதலமைச்சர், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அப்போதைய முதலமைச்சர், இப்போ முதலமைச்சர் அவர்கள் அப்போதைய துணை முதலமைச்சராக இருக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு இருபது வாரம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டுல ஏடிபி ஸ்மார்ட் சிட்டிங்கிற ஸ்கீம்ல எடுத்தது. ஒரு எட்டு வார்டு வந்து கடந்த மூன்று மாதத்துக்கு முன்னே முழுமையடைந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துட்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போயிட்டு வந்து பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது இந்த வார்டில் நடைபெற்று இருக்கிறதுனால இந்த வாரத்தை மட்டும் சாலை சாலை ரோடெல்லாம் எடுத்தாச்சு ஒர்க்கு. அதை நம்ம தற்சமயம் நிறுத்தி வச்சிருக்கோம். ரெண்டு மாசத்துல முடிக்குங்கிறதுக்காண்டி. அதில் மட்டும் பொதுமக்கள் கொஞ்சம் சிரமம் ஏற்படுது. வாட்டர் லைனும் உடைக்காங்க, ரோடு உடைக்கிறதுனால பிரச்சனை வருது. வருங்காலத்தில் ஏற்கனவே அது நம்ம மழை தண்ணி கட்டுற பகுதி இருந்தாலும் ஒரு ரெண்டு மாதத்துல முடிச்சு சாலை போடப்படும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நார்த் சவுண்டில் பார்த்தீங்கன்னா நாலு, அஞ்சு, பதினொன்று, பத்து, ஒன்பதாவது வார்டு. இந்த வார்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நேரம் குடிநீர் சேவை பணி நடைபெற்றிருக்கனால சாலை அங்கங்கே ரோட்டில் வந்து உடைக்கப்பட்டு உள்ளது. அதை ரெஸ்டரேஷன் பண்ணோன்னே மூணு மாதத்தில் அந்த ரோடு போட போகிறோம். அதுலேயும் அது அந்த ரோடுகள்லாம் சேர்ந்து தான் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரோடு இருக்குது. ஏற்கனவே மற்றபடி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுட்டு இருக்கோம். நம்மளோட வேலைகள் வந்து இன்னும் வருங்காலத்தில் ரெண்டு ஸ்விம்மிங் பார்க் ரெடி ஆகிட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு அது வடக்கு மண்டலம் தெற்கு மண்டலத்தில் வரும். நம்ம நிறைய அதாவது உடல் ஆரோக்கியத்துக்காண்டி மாநகராட்சி சார்பாக நிறைய நம்ம வந்து செஞ்சுட்டு வரோம். அதில் வந்து நம்ம நமக்கு நம்ம திட்டத்தில் பீச் ரோட்டில் ஆப்போசிட் சைடில் இன்னொரு ட்ராக் வருது. அதை வந்து கம்ப்ளீட்டாக அந்த போகிற இடத்துலையும் நம்மளோட பேக் வாட்டர் சைடும் அது வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் சாலை புதியதாக அந்த வர வாரம் வந்து என்கேப் ஸ்கீமில் வந்து நம்ம எண்ட் டு எண்ட் சாலை எடுப்போம். அதில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம beach road, Ambedkar stem park road, இந்த மாதிரி பணிகள்லாம் எடுக்கலாம். அது நம்ம மாநகராட்சியிலேருந்து நியூ மிஷன் வரைக்கும் உள்ள டேப்லெட் போடுறது, இந்த மாதிரி பணிகள் எடுக்கணும்னு சொல்லி வச்சுருக்கோம். இந்த குடிநீர் பிரச்சனை வந்து சண்முகபுரம் அந்த டிஎம்ஏ சோன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ப பதிமூணுல இம்ப்ளிமெண்ட் படுத்த வேண்டியது. கடந்த அதிமுக ஆட்சியில் தள்ளி தள்ளி போக இம்ப்ளிமெண்ட் படுத்தாதனால இப்போ சண்முகபுரத்துலையும் கண்டிப்பாக பைப் லைன் போட வேண்டிய கட்டம். ஏன்னா நம்மளோட மெயின் லைன் வந்து ஒன்பது அடி கீழே இருக்கு. நாலு அடி தோண்டினாலே அது வந்து கிரவுண்ட் லெவல் வந்துடும்.